Hi hello friends, welcome back to my channel. Friends, இன்றைக்கி வந்து நம்ம பூஸ் வேலை அவுட்டரில் பூஸ் வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேலை வந்து பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். திங்கக்கிழமைக்கு பூஸ் வேலை வந்து அவுட்டரில் திங்கக்கிழமையில் இருக்கு, செவ்வாய்க்கிழமை பூஸ் வேலை அவுட்ரு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், களை அடிக்கிறது வந்து நான் வீடியோ எடுக்க முடியல, அதுக்குள்ளே களை அடிச்சு முடிச்சுட்டாங்க. பாருங்கள், இந்த பக்கம் வந்து மட்டை பலகைலாம் பிடிச்சிட்டு முடிச்சுட்டுக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து மட்டை பலகை பிடிக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலை வந்து இன்னைக்கு இந்த சைடு முடிச்சிட்டோம். இது வந்து முடிச்சிடுவோம். இந்த வந்து நீட் வந்து இருபத்தி மூணு அடி, ஹைட்டு வந்து பத்து, ஒரு கைப்புடு மூணு, பதிமூணு, கீழே ஒரு மூணு அடி பேஸு, மொத்தம் எல்லாச்சும் பதினாறு அடி ஹைட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இது ரெண்டு கொத்தனாரே பூசி முடிச்சிடுறாங்க. இன்றைக்கி ஒரு வாசக்கால் இருக்குது, ஒரு பாத்ரூம் ஜன்னல் இருக்குது, ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குல்ல, அந்த ஃபேனோட உரம் இருக்குது. இதை சால்ட்டு இதுக்கு ஒரு ரெண்டு சைடு கண்ணாறு மடிக்கணும். இதுதான் வேலை ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக கீழே வரைக்கும் இறக்கணும் முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு லைன் முடிச்சுட்டு கீழே இறங்கியிருக்காங்க. அது கீழே ஒரு பேஸ் தெரிஞ்சு பாருங்கள். அதுவும் இது வந்து லிண்டல் மட்டத்தில் லிண்டல் மட்டத்தில் கீழே பூசுகிறாங்க. நம்ம வந்து நாலு அடிக்கு சாரம் போடுறதுக்கு வாஸ் ஓட்டுறோம்ல, அதுவும் அதுக்கப்புறம் சாரத்து மேலே கட்டு வேலை போடுறோம்ல, அதுக்கு இருக்கிற ஓட்டைங்களை போட்டு அப்படியே பூசு வேலை பண்ணுறாங்க. பால் ஊற்றி செவுத்துல களை அடிக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மெத்தடை வந்து நீங்கள் பண்ணுறீங்களான்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பால் வந்து செவுத்துல பால் அடிக்க வச்சுட்டு அப்புறம் களை அடிக்கிறாங்க. சில பேர் வந்து கவச்சு கலவை அப்படின்னாக்கா கொஞ்சோண்டு சிம் கொஞ்சோண்டு கலவை எடுத்துக்கிட்டு அதில் நிறைய கொஞ்சம் சிமெண்ட் அதிகமாக போட்டு தண்ணி மாதிரி செவுத்துக்கு அடைச்சிட்டு அதுக்கப்புறம் கலவை அடிப்போம். அது பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டான்றதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். தெரிஞ்சவங்க மட்டும், தெரியாதவங்க வந்து நல்லா இருந்தால் நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் நம்ம வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நம்ம வேலை செய்கிறதுனால ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து நாளைக்கு வந்து இந்த வீடியோ வந்து வீடியோவில் இந்த இடத்த மட்டும் ஃபோட்டோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ஃப்ரெண்ட், முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க. அது வந்து வாசுக்கால் அங்கே வருது, அவுட்ரு சைடு, இது பேக் சைடு. வெளியே வர்றதுக்கோசம் பேக் என்ட்ரி ஒரு டோர் வச்சுருக்கோம். அதுக்கு வந்து சன் சைடு போட்டிருக்கோம், டோர் நனையாமல் இருக்கிறதுக்கோசம். அது வந்து பூசு வேலை நடந்துன்னு இருக்குது. இந்த மூணு நாலு பக்கம் அவுட்ரு பக்கம் ஃபுல்லாக முடிச்சுட்டு ஃப்ரண்ட் எலிவேஷனும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக பூசு வேலை பண்ணிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், thank you friends, video பார்த்ததுக்கு நன்றி.